அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தது பிற பிறகு பார்த்தீங்கன்னா, சட்ட ஒழுங்கு சரியில்லை. அவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேர், அதாவது சில்வர் ஜூப்ளி அவங்க கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிற திமுக. போதைப் பொருள் விஷயத்துல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, மாஃபியா யாருன்னு நம்ம நம்ம சொல்லணும். எங்க எங்க உயிருக்கு உத்தரவாதம் யாரு? லாக்அப் டெத்துக்கு இன்னைக்கு இந்நேரத்துக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஆர்டிஸ்ட்டை விட்டு போஸ்ட் போட வச்சாங்க. கொலை செய்ய முயற்சியாக இருக்கட்டும், லாக்அப் டெத்தாக இருக்கட்டும், திமுக அவங்க தான் இதுக்கு வந்து பொறுப்பெடுக்கணும். அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தது பிற பிறகு பார்த்தீங்கன்னா, என்னெல்லாம் ஆட்சியில் ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாம் ஜஸ்ட் ஆப்போசிட்டாக, நேர் எதிராக. டாஸ்மாக் விஷயமா இருக்கட்டும், லாக்அப் டெத்தாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் தமிழ் இது பற்றியாக இருக்கட்டும், எது எது எடுத்தாலும் அவங்க வந்து ஒரு குற்றத்தை குற்றச்சாட்டோடு தான் அவங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க மேலேயே இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள், சட்ட ஒழுங்கு சரியில்லை. சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னா இங்கே பார்த்தாச்சுன்னா லாக்அப் டெத் வந்து ரொம்ப அதிகரித்து வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட அவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேர், அதாவது சில்வர் ஜூப்ளி அவங்க கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிற திமுக. அதாவது ஒரு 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 விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ம ஒரு மனிதரை அவங்க அவங்க இவ என்ன ஒரு மர்ம விஷயமா அவங்க வந்து வரும்போது ஒரு சடலமாக திருப்பியும் ஒரு தாயோ தந்தையோ திருப்பி மீட்டெடுக்கும் போது அது எவ்வளோ பெரிய ஒரு வேதனை அப்படின்றது வந்து அவங்க திமுக வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். அஜித்குமார் என்பவருக்கும் நான் நடந்திருக்கு. இருபத்தி ஏழு வயசு தான். என்ன ஒரு சிறிய வயசுலேயே இந்த மாதிரியான ஒரு தண்டனை அவங்களுக்கு தேவையா? இத்தனை பாவம் செய்யும் திமுக எப்படி ஆட்சி அடுத்த ஆட்சி அமைக்கும் அப்படின்றது வந்து அவங்க நினைக்கிறாங்க. ஒரு தைரியத்தில் இருக்காங்கன்னா, நம்ம வந்து காசு கொடுத்து நம்ம வந்து மக்களை ஏமாத்திடலாம். கரெக்டாக இப்போ வந்து எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடி தான் இப்போ வந்து பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபான்றது எல்லா பெண்களுக்கும் நாலு சக்கர வாகனம் வச்சு வச்சிருக்கிறவங்களுக்கு கூட ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்றது. அதாவது இந்த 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 காசு எங்கேருந்து வந்தது? லாக்அப் டெத் மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட குற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு த தமிழ்நாட்டில். இன்னைக்கு வந்து போலீஸ் வந்து இன்னைக்கு வந்து யார் அடியில் இருக்குது? முதலமைச்சருக்கு அடியில் தான் வந்து போலீஸ் இருக்காங்க அப்படின்போது லா அண்ட் ஆர்டர் அவர் கையில் தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து சந்தி சிரிக்குது. அதாவது போலீஸும் குற்றங்கள் செய்கிறாங்க, சில போலீஸ் வந்து தாக்கப்படுறாங்க, சில போலீஸ் வந்து கண்டு காணாமல் சில குற்றங்களுக்கு. இப்போ நீங்கள் போதைப் பொருள் விஷயத்துலேயே நீங்கள் எடுத்துக்கோங்களேன், இப்போ வந்து அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, நம்மலாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம், போதைப் பொருள் இங்கே இவங்க வச்சுருக்காங்க, அவங்க வச்சுருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி போதை மாஃபியா கிட்ட மாட்டுறவங்க எல்லாருமே வந்து போய் அவங்க பேர் நம்ம வந்து யாராவது நம்ம காமிச்சு கொடுத்தோம் இது பண்ணோம்னா, நான் அமெரிக்காவில் படிச்சனால இந்த விஷயங்கள் எனக்கு தெரியும் அப்படின்றதுனால நான் சொல்கிறேன். ஏன்னா போதைப் பொருள் விஷயத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போய் நீங்கள் அந்த மாஃபியா யாருன்னு நம்ம நம்ம சொல்லி எங்கள் எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் யார், எங்களோட உயிருக்கு உத்தரவாதம் யார், பொதுமக்கள் உயிருக்கு உத்தரவாதம் யார் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி வருது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த போதைப் பொருள் எதனால வருது அப்படின்ற பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு த திமுக ஆட்சி நடக்கிறதுனால தான் இன்னைக்கு அத்தனை விஷயங்களும் நடக்குது. வாயே திறக்காம, அதாவது அவங்க ஆட்சியில் இருக்கும்போது இன்னைக்கு லாக்அப் டெத்துக்கு இன்னைக்கு இந்நேரத்துக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஆர்டிஸ்ட்டை விட்டு போஸ்ட் போட வச்சாங்க, ஒரு டூல் கிட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு வந்து அவங்கெல்லாம் வாயை மூடிக்கிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களோட பிரச்சனைக்கு யாராவது குரல் கொடுக்குறாங்களா? கிடையாது. துறையோட அமைச்சரும் வந்து போய் பார்க்கறது கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் விஷயத்துலையும் போய் யாரையும் போய் யாரையும் போய் பார்க்கல. எந்த ஒரு விஷயத்துலையும் இங்கே வாசற்பாடியில் க வீடுகளில் எரிஞ்சுது. அப்போ ப பக்கத்துலேயே தான் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி தான் வந்து சிஎம் வந்து ஒரு ப்ரோக்ராமுக்கு போய் டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் வந்து போய் ஒரு ஒரு குடும்பங்கள், எத்தனையோ குடும்பங்கள் அவதியில் ஒரு வீடெல்லாம் எரிஞ்சு போய் அவங்களோட பொருளெல்லாம் போன இடத்துல அங்கே போய் பார்க்கறது இல்லை. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து லாக்அப் டெத்து என் ஃபீலிக்ஸ் ஜெயராஜுக்கு கன்னிமொழி அக்கா அவர்கள் மாஸ்கை போட்டு அவ்வளோ பிரபலம்படுத்தி டிஷர்ட்டெல்லாம் அடித்து அவங்க வந்து என்னென்னமோ பண்ணாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் ஃபீலிக்ஸ் ஜெயராஜ்னு. ஏன் அஜித்குமாரன் என்பவர் வந்ததுக்கப்புறம் ஏன் அந்த மாதிரி? அங்கே மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு அஞ்சு மாத கர்ப்பிணி பெண்ணை போலி போலீஸ் நபர் வந்து தாக்கியிருக்காங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு வ வன்மையான ஒரு விஷயம். அது ரொம்ப வன்மையாக க கண்டிக்க வே வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றது தான் நான் வந்து நான் சொல்வேன். ரொம்ப கொடூர வேலை இதெல்லாம் அப்படின்றத நான் சொல்லுவேன். அதே மாதிரி தாராபுரத்தில் அருந்தத்தியர் சமுதாயத்தை சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் வந்து கண்ணு பாவம், அவருக்கு வந்து கண்ணு பார்வை இல்லாதவர், அவர் அவருக்கு பார்வை குறை இருக்கிற இருக்கிறவர், அவர் ஆடு மேய்க்கிறவர் ஒருவர். அவர் வந்து பார்த்தாச்சுன்னா கொலை பண்ணி யாரோ வந்து மரத்தில் வந்து ஹேங் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், கொடூர விஷயங்கள் வந்து தொடர்ந்து கொங்கு மாவட்டத்திலையும் முதியோர்கள் இறந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, கொலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது திமுகவும் அவங்களோட முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வாயை மூடிக்கிட்டு எதுவுமே பேசாமல் இப்போ வந்து கீழடியை பற்றி பேசிட்டு நம்ம வந்து டைவர்ட் பண்ணலாம், ஓகே கிளாமருக்காக நம்ம வந்து போதைப் பொருள் வெறும் நடிகர்கள் மட்டும்தான் எடுத்தாங்க அந்த மாதிரி சொல்லி அது வந்து அவங்க மீது வந்து டைவர்ட் பண்ணி கதையை திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒருத்தரோட வாழ்க்கையை எப்படி கெடுக்க முடியும் அப்படின்றது தான் வந்து திமுக வந்து ஒரு குறிக்கோளாக வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் திமுக நால தான் இன்னைக்கு வந்து நாடே தமிழ்நாடே சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு அப்படின்றது வந்து நான் சொல்ல முடியும். கொலை செய்ய முயற்சியாக இருக்கட்டும், லாக்அப் டெத்தாக இருக்கட்டும், முழுக்க முழுக்க திமுக அவங்க தான் இதுக்கு வந்து பொறுப்பெடுக்கணும், வாயை திறந்து பேசணும். இவங்க எஃப்ஐஆர் போட்டாங்களா, லாக்அப் டெத்துக்கு பண்ணவங்க மீது ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் எதுக்கும் வாய் வாய் திறக்காம திசை திருப்பறதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு வந்து ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான். சோம்பேறியான ஒரு ஆட்சி திமுக ஆட்சி, முற்றிலும் எதுக்கும் வேலைக்காகாத ஒரு ஆட்சி. எந்த செய்தியும் போடுறதுக்கு பயப்படுறாங்க. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர்கள், தொண்டர்கள் யார் எது பேசினாலும் அவங்களோட பேச்சுகளை துண்டிச்சு விடுறது, இதுதான் அவங்களோட பொறுப்பாக இருக்கே தவிர ஒருத்தரோட வாழ்க்கையை கெடுக்கிறதுல வந்து அவங்க வந்து ஒரு குறிக்கோளாகவே வச்சுட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லுவேன். ஆனால் தன் மகனோட வாழ்க்கையை கெடுக்கூடாதுன்றது அவங்களோட விஷயத்தை வந்து எப்படியாவது கட்டி காப்பா காப்பாற்றணும் அப்படின்றது தான். இன்னைக்கு டாஸ்மாக் விஷயத்துல அந்த குடும்பமே வந்து இன்வால்வ்டுன்றது ஊருக்கு எல்லாருக்குமே, தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தெரிஞ்சும் இன்னைக்கு வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு மற்றவங்க மீது வந்து குற்றங்களையும் பழிகளையும் சுமத்துறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க அப்படின்றத நான் சொல்லுவேன். அதே மாதிரி இன்னைக்கு காலையில் பார்த்தாச்சுன்னா ஒரு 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 கவலை கவலையான ஒரு news, ஒரு சிறுமி வந்து புகார் கொடுத்துருக்காங்க. தெள்ள தெளிவாக அவங்களோட அவங்களே வந்து மீடியாவில் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது போதை வந்து இது ஊசி வந்து எடுத்து கையில் யாரோ யாரோ குத்தி அது அவங்களுக்கு மயக்கம் வர வச்சு அதுக்கப்புறம் அந்த சிறுமியை வந்து பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்ததாக வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அதுக்கான விசாரணையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னு இருக்கும்போது இன்னைக்கு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து தெரியாதவங்க இதுல கூட வந்து போதை பொருள், அதாவது பெண்களோட விஷயத்துல இதெல்லாம் பெண்களும் இளைஞர்களும் நல்லா தெரிஞ்சிருக்கணும். போதை பொருள் என்பது நீங்க அதுல போய் சிக்குனீங்கன்னா அது வந்து கொலையில தான் போய் முடியும் அப்படின்றது வந்து நீங்க எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அது போதை பொருள்ன்றது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அந்த மாஃபியா க க கையில நீங்க மாட்டக்கூடாது. அந்த மாஃபியா கையில நீங்க மாட்டினீங்கன்னா அவ்வளவுதான், உயிருக்கே ஆபத்து தான்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.